அன்புள்ள சகோதரர்களே, அறுபது வருஷமாக கோடிக்கணக்கான வட்டியை விட்டு, கோடிக்கணக்கான பொருளாதாரங்களை விட்டு, ஹலால பேணி, சீதனத்தை விட்டு, அதை விட்டு, இதை விட்டு நம்ம வாழ்றோம்டா எதுக்காக? அந்த ரப்பு எங்களை திருப்தி போடணும். அந்த முகத்தை காண்ட நேரத்துல சந்தோஷம் இருக்குமா இருக்காதா? நிச்சயமாக என்ன செய்யும்? இருக்கும். அதனாலதான் அல்லாஹு தாலா நரகவாதிகளுக்கு கிடைக்கக்கூடிய முதல் தண்டனையாக சொன்னது நரகம் கிடைக்கிறதல்ல. கல்லா இன்னஹும் அர் ரப்பிஹிம் யௌம இதில் லமஹஜூபூன். முதல் தண்டனை என்ன தெரியுமா? நீ என்றைக்கு ரப்ப பார்க்கல, அவ்வளவுதான். அதை விட ஒரு தண்டனை இருக்குமா? எனவே தண்டனை தரக்கூடிய ரப்ப என்னால என்றைக்கும் பார்க்க முடியும். கல்லா இன்னஹும் அர் ரப்பிஹிம் யௌம இதில் லமஹஜூபூன். அவர்கள் தமது இறைவனை விட்டு, இறைவனை பார்ப்பதை விட்டும் தடுக்கப்பட்டு விடுவார்கள். அவர்கள் பார்க்க முடியாது. அப்ப அல்லாஹ் தாலா தன்னை காட்சி கொடுப்பதென்பதே பெரிய ஒரு நிஅமத். யாருக்கு கிடைக்கல இந்த உலகத்துல? நபிமார்களுக்கு கூட என்ன செய்யல, கிடைக்காத ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட இறைவனை நேரடியாக என்ன செய்யல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கல. ஆனா மறுமையில என்ன செய்வார்கள்? ரசூலுல்லாஹ் பார்ப்பார்கள். அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான ஒரு படைப்பாக இருப்பார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அறுபது வருஷமாக கோடிக்கணக்கான வட்டியை விட்டு, கோடிக்கணக்கான பொருளாதாரங்களை விட்டு, ஹலால பேணி, சீதனத்தை விட்டு, அதை விட்டு, இதை விட்டு நம்ம வாழ்றோம்டா எதுக்காக? அந்த ரப்பு எங்களை திருப்தி போடணும். அந்த முகத்தை காண்ட நேரத்துல சந்தோஷம் இருக்குமா இருக்காதா? நிச்சயமாக என்ன செய்யும்? இருக்கும். அதனாலதான் அல்லாஹு தாலா நரகவாதிகளுக்கு கிடைக்கக்கூடிய முதல் தண்டனையாக சொன்னது நரகம் கிடைக்கிறதல்ல. கல்லா இன்னஹும் அர் ரப்பிஹிம் யௌம இதில் லமஹஜூபூன். முதல் தண்டனை என்ன தெரியுமா? நீ என்றைக்கு ரப்ப பார்க்கல, அவ்வளவுதான். அதை விட ஒரு தண்டனை இருக்குமா? எனவே தண்டனை தரக்கூடிய ரப்ப என்னால என்றைக்கும் பார்க்க முடியும். கல்லா இன்னஹும் அர் ரப்பிஹிம் யௌம இதில் லமஹஜூபூன். அவர்கள் தமது இறைவனை விட்டு, இறைவனை பார்ப்பதை விட்டும் தடுக்கப்பட்டு விடுவார்கள். அவர்கள் பார்க்க முடியாது. அப்ப அல்லாஹ் தாலா தன்னை காட்சி கொடுப்பதென்பதே பெரிய ஒரு நிஅமத். யாருக்கு கிடைக்கல இந்த உலகத்துல? நபிமார்களுக்கு கூட என்ன செய்யல, கிடைக்காத ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட இறைவனை நேரடியாக என்ன செய்யல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கல. ஆனா மறுமையில என்ன செய்வார்கள்? ரசூலுல்லாஹ் பார்ப்பார்கள். அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான ஒரு படைப்பாக இருப்பார்கள்.